Kayakalpa TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து பல நல்ல பதிவுகளை காயகல்ப டிவி நேயர்களுக்காக நாம் வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். போன பதிவில் கூட நாம் பார்த்துருப்போம், அருகம்புல்லை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம். ரொம்ப பாராட்டுகள் பெற்றிருக்கு. மக்களுக்கு புரிகின்ற வகையிலையும் எளிமையான மருத்துவத்தையும் நாம் இது போன்ற பல நல்ல தகவல்களையும் உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவோம். தொடர்ந்து மறந்துடாமல் ஆதரவு கொடுங்க. ஓகே, இப்போ என்ன அப்படின்னாக்கா, எப்பயும் போல் மாதம் மாதம் என்ன நடத்துகிறோம்? கேம்பு நடத்துகிறோம். அதாவது அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸு, படர் தாமரை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி, அதுக்கப்புறம் பூராங்கடி, எறும்புக்கடி, பூனைக்கடி, நாய்க்கடி, தேள்கடி, வண்டுக்கடி போன்ற விஷக்கடிகள், இப்படி தோல் வியாதிகளுக்கும் விஷக்கடிகளுக்கும் நாம் இலவசமாக மூலிகை பச்சளை கஷாயம் கொடுக்குறோம். இது எங்கே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசிக்கு அருகே இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி. அந்த திருமுருகன் பூண்டியில் இறங்கி ஆட்டோ ஸ்டாண்டில் சூர்யா நகருக்கு போகணும் அப்படின்னாக்க எங்கள் இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஏன் இந்த ஆட்டோவில் வாங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே பல பேர் வந்துட்டு எங்கே வருது எங்கே வருதுன்னு புலம்புறாங்க. அதனால் நீங்கள் வந்து ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து சித்தர்குடிலுக்கு போகணும், இந்த மாதிரி ஐயா அமாவாசை கஷாயம் கொடுக்குறாருன்னா கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்கள் கஷாயத்தை குடிச்சிட்டு நீங்கள் திரும்பி போகும்போது நடந்து போகலாம். அதே போல் இந்த அமாவாசை விஷக்கடிக்கும் தோல் வியாதிக்கும் கஷாயம் குடிக்க வர்றவங்க தயவுசெய்து வெறும் வயிற்றுல வாங்க. ஏன்னா வெறும் வயிற்றுல வந்துட்டிங்கன்னா அந்த மருந்து நல்லா வேலை செய்யும். இது எத்தனை மணிலேருந்து கொடுப்போம் அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசைக்கும் காலையில் 8 மணிலேருந்து மதியம் 12 வரை கொடுப்போம். இதை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பூரணமாக குணமாகிறதுக்கு ஒரு 3 அமாவாசை அல்லது 4 அமாவாசைக்கு வந்து குடிங்க அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப பேர் எம சொல்ல உடனே என்ன பண்ணுறீங்க, போனை போட்டுட்டு எனக்கு அரிக்குது, பிக்குது, தடிக்குது, வீங்குது. நல்லா கேட்டுக்கோங்க, இதெல்லாம் சித்தர்கள் சொன்ன ரகசியம். தோல் வியாதி தோலில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஏதோ ஒரு மருந்து எடுத்தாலும் அந்த மருந்து உங்களுடைய நோயை மறைத்து வைக்கும், ஒளிச்சு வைக்கும், பதுக்கி வைக்கும், பூர்ண குணமாகாது. ஆனால் இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம் தான் அதில் சிறந்தது. அப்படி ஒரு 10-15 வருஷம் ஆய்வு பண்ணி தான் அமாவாசைக்கு இந்த பச்சிலை கஷாயம் கொடுத்தால் குணமாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சு இப்போ நாம் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். அதனால் வாடிக்கையாளர்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்தி இந்த தோல் வியாதியிலிருந்து, இந்த விஷக்கடி வியாதியிலிருந்து பூரணமாக குணமாகலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி உண்டாகட்டும்.